ஆத்ம நமஸ்காரம். ஜபிக்கும் போது நமக்கு வந்து ஏப்பம் வருது. ஏப்பம் வந்து பொதுவாக எல்லா நேரத்துலையும் வரும். சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் வரும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் வரும், பசி இருந்தால் வரும் இல்லையா? சில பேர் பசி ஏப்பம்னு சொல்லுவோம், ஞாபகம் இருக்குங்களா? அப்போ பயிற்சி நேரத்தில் ஜபம் வருது இல்லை. நிறைய பேர் ஜபிக்கும் போது பயிற்சி நேரத்தில் ஜபம் வரதை பார்க்குறோம். அந்த வாயுக்கு பேர் தசவாயுக்குள்ள அதுக்கு ஒரு மேல் வழியாக வந்தாலும் அதுக்கு ஒரு பேரு, கீழ் வழியாக வந்தாலும் இருக்கு. ஆனால் நம்ம சித்த வித்தையில சித்த வேத கூற்றுப்படி வந்துட்டோம்னா நமக்கு ரெண்டே வாயு தான் சாமி சொல்றார். ஆமா, கழுத்துக்கு மேலேயும் கழுத்துக்கு கீழேயும். மற்ற இடத்துல மற்ற மகான்கள்லாம் சொல்றது வயிற்றுக்கு மேல வயிற்றுக்கு கீழே, வயிற்றுக்கு மேல 5 வாயு, வயிற்றுக்கு கீழே 5 வாயுன்னு. ரொம்ப சித்தவேத கூற்றுப்படி நமக்கு 2 வாயு, அதை நம்ம ஒன்னா ஆக்கிறதுன முயற்சி தான் அந்த பயிற்சி. புரியுதுங்களா? புரியுதா பாப்பா? இதுல வந்து அபானன் பிராணன். இப்போ அபானன் வந்து நம்ம வாழும் காலத்துல அது உண்டு பண்ணிடுறோம் இல்லையா? அதை வந்து உலகோர் மாதிரி நாமும் வாழ்ந்தா அந்த அபானனை பிராணனா ஆக்க தெரியாத வித்தையை நாம் அறியவில்லை என்றால் நமக்கு மரணம். அந்த அபானனை பிராணனாய் மாற்றுகின்ற கூற்றை நமக்கு சொல்லித் தர்றது தான் சித்த வித்தை, சித்த வேதம். சித்த வித்தை தான். சித்த வேதம் எதுக்கு அப்படின்னா, சாமி சித்த வித்தையை உண்டாக்குன காலத்திலிருந்து, அதாவது வெளி உலகத்துக்கு மறுபடியும் கொண்டு வந்த காலத்திலிருந்து இந்நாள் வரைக்கும் இடைப்பட்ட காலத்துல அதை பலவிதமா மாற்றி திருச்சி சொல்றதுக்கான வாய்ப்புகள் வந்தா நாம் தெளிவு பெற வேண்டிய சித்தவேதம் வந்தது. இது எல்லாரும் எல்லா நேரத்திலையும் படிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது எல்லாரும் கேட்டு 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 தெரிஞ்சுக்கிறோம். அப்போ கேட்டு இந்த வித்தைய வேதத்தை சொல்றவங்க இதுல நல்லா தரவா இருந்தா மட்டும்தான் அதை கரெக்டா சொல்ல முடியும். சரி, அந்த ஏப்பம் வர்றதுக்கு சாமி வந்து சாப்பிடும் போது ஜெபிக்கும் போது ஏப்பம் வருதுன்னு இங்க சித்தவேதத்துல கொடுத்துருக்க மாட்டார். நமக்கு சித்தவேத கூற்று புரிஞ்சிச்சு, சித்த வித்தை புரிஞ்சிச்சுன்னா இங்க நம்ம அதை எடுத்துக்கணும். அதுக்கு என்ன சொல்றாருன்னா, ஜீவசக்தியா இருக்கின்ற வாய்வு இல்லாமல் இருந்தால், அத்தியாயம் 4ல இதை படிக்கிறேன். ஜீவசக்தியாய் இருக்கின்ற வாயு இல்லாமல் இருந்தால் நாம் ஜலபானம் முதலிய ஆகாரங்கள் சாப்பிடவோ பேசவோ அசையவோ மற்றும் ஏதாவது செய்ய முடியுமா?
அதாவது புரியலல்ல, அது இப்படி படிச்சிருக்கணும் நம்ம. அதாவது நமக்கு ஜீவசக்தியான வாயு தான் நம்ம ஜீவன். அது தெரியும்ல? பாப்பா படிச்சிருக்கீங்களா? சித்தமெல்லாம் படிச்சிருக்கீங்களா? பரவாயில்ல விடுங்க. அப்போ மூச்சு தான் இல்லையா? அப்போ மூச்சு வந்து இது வரைக்கும் உலகத்துல வாசியோகம் பயிற்சி பண்றது எல்லாமே மூச்சு பயிற்சி. நாம் சித்த வித்தை பயிற்சியாளர்கள், சித்தத்துக்கான பயிற்சியை மூச்சை துணை கொண்டு நாம் செய்யறோன்றத தயவு செஞ்சு சித்த வித்து சாமியோட படத்தை வச்சு ஜெபிக்கிறவங்க எல்லாரும் இதை ஞாபகம் வச்சுங்க. அதனாலதான் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன், நாம பயிற்சி பண்றது உலகோர் எண்ணுகின்ற வாசியோகம் கிடையாது, இது சித்தத்துக்குண்டான மூச்சு பயிற்சி. அதனால இதை வாசியோகத்தை சொல்லலாமே தவிர உலகோர் பயன்பாட்டில் இருக்கிற பயிற்சிக்கும் சாமி நமக்கு கொடுக்கிற பயிற்சிக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுனா ஜீவசக்தியான வாயுவை சலிக்கணும்னு சொல்றாரு, அதை மேலும் கீழும் அபியாசம் பண்ணி. அப்ப இதைத்தான் எல்லாரும் பண்றோம். இதை பத்தியான வேற பதிவுல போடுறேன். இப்போ ஏப்பம் வர்றதுக்கான காரணம், அப்போ ஜீவசக்தியான வாயு தான் நம்ம முழுசா நம்மளோட சரீரமே ஜீவசக்தியான வாயு. அப்போ அது இருக்கிறதுனால தான் நம்மளால சாப்பிட முடியுது, பேச முடியுது, அசைய முடியுது. அப்ப ஜப நேரத்துல இதை எல்லாத்தையும் ஓரங்கட்டிட்டு விழிப்பு சொல்றாரு சாமி. நீங்க கண்ணை மூடி ஜெபிச்சீங்கன்னா விழிப்புணர்வு வராது. அப்புறம் நம்ம ஜெபிக்கும் போது டிஸ்ட்ராக்ஷன், காலை சொரியுது, கையை சொரியுது, அங்க சொரியுது, அதெல்லாம் ஒரு தடவை பண்ணிடலாம், மறுபடியும் விழிப்பு நிலைக்கு வந்துடணும். ஆனா 1.25 மணி நேரமும் நம்ம அதையே பண்ணிட்டு இருக்கோம். நிஷ்டையில தயவு செஞ்சு அதை பண்ணாம நம்ம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நான் ஜெபிக்கல உங்களோட, அப்ப நான் ஜெபம் பண்ணலன்னு அர்த்தமா? நான் ஜெபிச்சுட்டு தான் இருந்தேன். அப்ப நீங்க பண்றதுக்கு நான் பண்ணதுக்கு என்ன வித்தியாசம்? நாம சாமி சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ரொம்ப கரெக்டா அந்த காலத்துல அதை பயிற்சி பண்ணி அதை கைவல்யம் பண்ணதுக்கு அப்புறம் சித்தவேதத்துல இன்னும் நிறைய சமாசாரத்தை சாமி சொல்லியிருக்கிறார். அப்ப சித்த வித்தை நமக்கு புரிஞ்சா மட்டும்தான் உலக சமி பிரகாசிகை, உலக சாந்திக்குள் ஜீவித்தம், அந்த புத்தகத்துல சாமி ஹையர் ஸ்டடிஸ் சொல்றாரு. அந்த ஹையர் ஸ்டடிஸ் நமக்கு புரியணும்னா சித்தவேதம் நமக்கு புரியணும். சித்தவேதம் புரியணும்னா சித்த வித்தை புரியணும். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாரு? அதுக்கப்புறம் அடுத்த பேஜ்ல இங்கே ஒரு நெருப்பு கனலை கொண்டு வந்து வைத்து அதன் மேல் சிறிது ஓலை சுருகளை போட்டால் அது எரியும். தானாகவே எரியுமா? எரியாது, தானாகவே எரியாது. அப்போ அதுக்கு அது எரிய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? ஊத வேண்டும். அதை எப்படி ஊதுவது? ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டாகும். அந்த வாயுவினால் என்ன உண்டாயிற்று? அக்னியுடைய பிரகாசம் உண்டாயிற்று. அந்த பிரகாசத்தை நீங்கள் காண்பதுண்டோ? காண்பதுண்டு. காணப்படுவதற்கு என்ன உண்டாயிருக்க வேண்டும்? உருவம் உண்டாயிருக்க வேண்டும். வாயுவுக்கு உருவம் உண்டோ? இல்லை. உருவம் யாருக்கு உண்டாயிற்று? அக்னிக்கு. அக்னியுடைய உருவம் என்ன? பிரகாசம். இது வரைக்கும் அதை எடுத்துக்கங்க. இப்ப நமக்கு என்ன உண்டாயிற்று அப்படின்னு. இப்போ நம்ம ஜபம் பண்றது ஜீவசக்தியான வாயுவை உண்டு பண்ணி அந்த பிரகாசத்தை காண்பதற்கோ அறிவதற்கோ நம்ம முயற்சி பண்றோம். அதனால்தான் நம்ம சித்தவித்தை பயிற்சியாளர். ஆனா நம்ம இங்க என்ன பண்றோம்னா மூச்சு பயிற்சி பண்ணி, அதாவது இது பிராணாயாமம்னு உலகத்துல எல்லாரும் சொல்றாங்க. அந்த பிராணாயத்தை பண்ணி நம்ம சாப்பிட்டதை தான் எரிக்கிறோம். நம்ம சொல்றது புரியுதுங்களா? அப்போ பொதுவா எல்லா ஜெபம் பண்ற எல்லாருக்கும் ஒரு தடவை வரலாம். அப்ப ஜெபம் பண்ண நேரம் முழுசா வந்துட்டு இருக்கு. கவனிச்சிங்களா? நீங்க கவனிச்சிருக்கா? அப்படின்னா நீங்க பண்ற சித்த வித்தை இல்லை. ஏன்னா இங்க எரிக்கணும் தானே சாமி சொல்றாரு. அப்போ அபானனை பிராணனாக முயற்சி. அப்ப எரிச்சது தானே நம்ம வாயு வழியா ஏப்பமா வருது, இல்ல ஆசன வாயு வழியா? ஆசன வாயு வழியா போறதெல்லாம் எரிச்சது இல்ல, கெட்டு போனது. புரியுதா? வாய் வழியா போனா நாத்தடிக்கணும்ல, நம்ம கெட்டு போகாததானே நாத்தடிக்குது. கெட்டு போனதுதான் நாத்தடிக்குது, கெட்டு போகாது வாய் வழியா வருது இல்ல. புரியுதா? அப்போ எரிக்கிறது. அப்போ நீங்க பண்ற ஜபம்லாம் நீங்க சாப்பிட்டதை எரிக்க தான் பயன்படுத்திட்டு இருக்கீங்க, சித்த வித்தை அபியாசிக்கலை என்பதை தெளிவுபடுத்துகிறீங்களா?